Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்குமே வந்து நம்ம ஒரு dosai ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ராகி தோசை. இது எப்படி செய்யறது வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ராகி தோசை செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இதில் நம்ம ராகி வந்து அளந்து எடுத்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் தான் எடுத்துக்கிறேன். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய டம்ளரோ இல்லைன்னா பவுலோ நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். ஒரு டம்ளர் வந்து நம்ம ராகி எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த டம்ளர்லேயே தான் நான் அளவு வந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அதுவும் முழு உளுந்து இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த உடச்ச உளுந்தில் வந்து மாவு வந்து கணிசமாக கிடைக்காது, அதனால முழு உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் நம்மளுக்கு இந்த மூணு பொருட்கள் தான் நமக்கு தேவை. ஸோ இது எல்லாத்தையுமே ஒன்றாவே நான் வந்து ஊற வச்சுக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 4-5 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறமா மிக்சியில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ராகி வந்து சில நேரங்களில் அரைப்படாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ராகியை தனியாகவும் உளுத்தம்பருப்பையும் வெந்தயத்தையும் வந்து நம்ம தனியாக கூட நீங்கள் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நான் ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஊறினதுக்கு அப்புறமா மாவு வந்து நான் அரைச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஸோ மாவு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் கூட நீங்கள் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ராகி வந்து அரைப்படும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் அரைப்படாத மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ மாவு வந்து நம்ம அரைச்சி இது வந்து நான் உப்பெல்லாம் வந்து சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதை வந்து நம்ம மறுபடியும் ஊற வைக்க போகிறோம் இல்லையா. அந்த மாவு வந்து எப்பயுமே புளிக்க வைக்கணும் இல்லையா. ஸோ அதனால் மறுபடியும் நம்ம வந்து ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் மாவு வந்து நல்லா புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே உங்களுக்கு தெரியும் மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. அந்த கலர் கூட பாருங்கள், டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ மாவு வந்து ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்பயுமே புளிச்ச மாவு பார்த்தீங்க அப்படின்னா புளிச்சதுக்கு அப்புறமா நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து போட்ட உளுந்தம்பருப்பு மாவு இருக்கு இல்லையா, அது வந்து மேலே வந்து நிற்கும். ஸோ அடியில் வந்து உங்களுக்கு அரிசியாக இருக்கட்டும் இல்லை கேழ்வரகாக இருக்கட்டும், எந்த தானியம் நீங்கள் வந்து போட்டு நீங்கள் அரைச்சாலுமே அதை வந்து அடியில் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ dosai தவா எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம எப்பயும் போல் dosai வந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து நல்லா பபிள்ஸ் வரும். ஏன்னா நம்ம வந்து உளுத்த மாவெல்லாம் நம்ம கரெக்டாக போடும்போது உங்களுக்கு சூப்பராக சாஃப்டாகவும் இருக்கும் அதே மாதிரி. ஸோ இப்போ கொஞ்சமாக எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெயோ நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இப்போ கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இது ஒன் சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறமா திருப்பி போடுவோம். ஏன்னா உங்களுக்கு ராகி மாவு கொஞ்சம் நல்லா வெந்தாதான் நல்லா இருக்கும் இல்லையா, அதனால கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம நார்மலாக அரிசி dosai பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அதனால நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்குவோம்.
இப்போ dosai வந்து திருப்பி போட்டதுக்கப்புறமும் நல்லா வேகணும். ஸோ அதனால் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து dosai நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நான் மறுபடியுமே ஒரு dosai வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் dosai வந்து நம்ம எப்பயும் போல் நம்ம வந்து மாவு வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் திருப்பி போடுவீங்க இல்லையா, அந்த டைமில் கூட நீங்கள் மறுபடியும் எண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் இந்த தோசைக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெய் சேர்க்கும் போது இன்னுமே உங்களுக்கு அந்த dosai வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் அண்ட் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து மறுபடியும் இதை திருப்பி போட்டுக்கிறேன். இப்போது dosai வந்து திருப்பி போட்டதுக்கப்புறமா இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கம்பு dosai, ராகி தோசை, சோள தோசைலாம் பிடிக்கும் அப்படிங்கிறத என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ உள்ள பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல இருந்தே நீங்கள் இந்த மாதிரி தோசைங்க கொடுத்து பழக்குனீங்க அப்படின்னா மட்டும்தான் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் திடீர்னு ஒரு நாள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நார்மலாக dosai சாப்பிட்டு பழக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி dosai வந்து அவங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ முதல்ல இருந்தே நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போதே நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா, அதனால கண்டிப்பாக கொடுங்க. ஸோ அவ்வளோதான், dosai வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா காரசாரமான சட்னி வச்சுக்கோங்க. நல்லா கார சட்னி வச்சுக்கோங்க. வெங்காய சட்னி இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.